ஸ்ரீசைலேஷதயாபாத்திரம் தீபக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீமத் வானமகாச்சல மகாமுனயே நமஹ. முப்பதாவது பட்டம் ஸ்ரீமத் பரமஹம்சேத்யாதி ஜகத்குரு கலியன் வானமாமலை ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் தாமே அருளிய சுய சரித்தையின் தொடர்ச்சி உரைநடை வடிவில். ஆச்சாரியர்கள் என்பவர் யார்? கலியன் சுவாமி ஆச்சாரியர்கள் என்றும் குரு என்றும் அழைக்கப்படுவர். குரு என்ற சொல்லில் குக்கரம் இருளையும் ருக்கரம் அதனை அழிக்கும் ஒளியையும் குறிக்கும் என்று அறிஞர்கள் காட்டியுள்ளனர். தாய் தந்தையர், உற்றார் உறவினர், தெய்வம் எல்லாம் குருவே என்றும், அறிவுச்சுடர் கொண்டு வினைகளை சுட்டெரித்து வீடு பேறு நல்குபவர் குருவே என்றும், தெய்வம் சினந்தாலும் கடைத்தேற்றம் உண்டு, ஆனால் குரு சினந்தால் கடைத்தேற்றம் இல்லை என்று அறநூல்கள் கூறுகின்றன. மறுபிறப்பற்ற ஜன்மத்தை கொடுக்கும் பெருமை ஆச்சாரியனுக்கு உண்டு. ஆத்மாவின் ஞான ஜன்மத்திற்கு காரணமாகிறான் ஆச்சாரியன். ஆச்சாரிய திரயம். தம்முடைய ஆச்சாரியர்கள் மூவர் பற்றி கலியன் சுவாமி எம்பெருமானார் பஞ்சாச்சாரிய சமாசிரித்தர் என்று அறியப்படுகிறார். அதாவது ஐந்து ஆச்சாரியர்களை ஆசிரயித்து இருந்தவர். இந்த அடியவனும் ஆச்சாரியத்ரய சமாசிரிதன் என்று பெருமையுடன் கூறிக்கொள்கிறான். முதல் ஆச்சாரியர் அடியேனுடைய திருத்தமப்பனாரான ஸ்ரீ ஊவே வானமாமலை ஸ்ரீனிவாசாச்சாரியர் சுவாமி. இரண்டாம் ஆச்சாரியர் ஸ்ரீ ஊவே கோபால ஐயங்கார் சுவாமி. மூன்றாவது ஆச்சாரியர் மகா மகோபாத்தியாய கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகள். ஸ்ரீ ஊவே வானமாமலை ஸ்ரீனிவாசாச்சாரியர் கலியன் சுவாமியின் ஆச்சாரியர். இவர் ஒரு கிருபாமாத்திர பிரசன்னாச்சாரியர். யாரையும் கண்டால் அழைத்து உட்கார வைத்து, இதோ இந்த விஷயம் நீ கேட்டிருக்கிறாயா என்று விசாரித்து சம்பிரதாயத்தின் பற்பல புதிய விஷயங்களை புதிய கோணங்களிலிருந்து அற்புதமாகச் சொல்லித் தருவார். யார் அவரை பார்க்கச் சென்றாலும் இந்த விஷயம் நீங்கள் கேள்விப்பட்டதுண்டா என்று கேட்டுவிட்டு அவர் கூறும் விஷயங்கள் முற்றிலும் புதுவையாக இருக்கும். He was a true teacher. இவரை உயர்ந்த நையாயிக்கர் வேதாந்தி என்பது மிக பொருத்தம். நியாயம், தர்க்கசாஸ்திரம், வேதாந்தம் ஆகியவற்றை கற்று தேர்ந்தவர். அத்வைத சித்திக்கான நம்முடைய அத்வைத பிரம்மானந்தீயம் என்கிற வியாக்கியானத்தை கற்றறிந்தவர். ஸ்ரீபாஷ்யத்துக்கு ஸ்ருத பிரகாசிகா வியாக்கியானம் இருப்பதைப் போல சித்திக்கு வியாக்கியானமாக உள்ளது பிரம்மானந்தீயம். பலவித மத நம்பிக்கை உடையவர்களுடன் தர்க்கத்தில் ஈடுபடுகையில் கை கொடுக்கும் என்று இந்த நூல்களை கற்று தேர்ந்திருந்தார். குறிச்சி சுவாமிகள் பற்றி. குறிச்சி ஸ்ரீரங்காச்சாரியர் என்பவர் மகா வித்வான். பஞ்ச கிராமங்கள் என்று அழைக்கப்படுபவை காரப்பங்காடு, சேரன்குளம், குறிச்சி ஆகிய ஊர்கள். இதில் குறிச்சியை சேர்ந்தவர் ஸ்ரீரங்காச்சாரியர் சுவாமி. சிறந்த தார்க்கிகர். இவரிடம் கற்ற அர்த்த விசேஷங்களை தேக்கி வைத்திருந்தவர் ஸ்ரீ அழகப்ப ஐயங்கார் என்னும் சுவாமி. இவருடைய மருமான், அதாவது சொந்த சகோதரியின் மகன்தான் இருபத்தி ஐந்தாவது பட்டத்தை அலங்கரித்த சின்ன கலியன் சுவாமி. இவருடைய பூர்வாசிரம மனைவியும் கலியன் சுவாமியினுடைய திருத்தமப்பனாரின் முதல் சம்சாரமும் சகோதரிகள் ஆவர். இந்த உறவை மனதில் கொண்டு ஸ்ரீ அழகப்ப ஐயங்கார் சுவாமி கலியன் சுவாமியின் திருத்தமப்பனாரை மாப்பிள்ளை என்றே அழைப்பாராம். சின்ன கலியன் சுவாமியை விட பதினான்கு வயது சிறியவரான கலியன் சுவாமியினுடைய திருத்தமப்பனாரும் இருபத்தி ஏழாம் பட்டம் ஜீயர் சுவாமியும் ஒன்றாக சேர்ந்தே மகாவித்வான் ஸ்ரீ அழகப்ப ஐயங்கார் சுவாமியிடம் கல்வி கற்றார்கள். வாதாவளி என்னும் தர்க்கசாஸ்திர நூல் பற்றி மகா மேதாவி மைசூர் அனந்தாழ்வான் இயற்றியது வாதாவளி என்னும் வேதாந்த சாஸ்திர நூல். வாதாவளி என்பது வாதங்களின் வரிசை, அணிவகுப்பு, தீபாவளி என்பதைப் போல. இந்நூல்களை புரிந்து கொள்வது மிகவும் கடினம். நான்கு வரி வாசித்தாலும் தலை சுற்றும். ஸ்ரீபாஷ்யத்திலிருந்து கோடிகள் எடுத்து பூர்வபட்சம், சித்தாந்தம் ஆகியவற்றை குரோடபத்திரம் என்று கேள்வி பதில் என்கிற முறையில் அமைத்துள்ள இந்நூல்களை கற்று கற்பிக்கும் திறமை வாய்ந்தவர் மிகச் சிலரே. இந்த நூல்கள் இப்படி கடினமாக இருப்பதால் இந்நூல்களின் உள்நுழைந்து யாராலும் மாற்றங்கள் ஏதும் செய்ய இயலாது. இந்நூல்களை கற்று கற்பிக்கக்கூடிய திறமை வாய்ந்தவர்களுள் கலியன் சுவாமியினுடைய திருத்தமப்பனாரும் ஒருவர் என்பதை பெருமையுடன் கூறிக்கொள்வதாக சொல்வாராம் நம் சுவாமி. திருநாராயணபுரத்தை சேர்ந்த அரையர் ஸ்ரீ ஊவே ராமசர்மா இந்நூலில் மூன்று நான்கு அதிகரணங்களை காலக்ஷேப முறையில் கலியன் சுவாமியின் திருத்தமப்பனாரிடம் பயின்றார். சுவாமிக்கு என்ன ஸ்மிருதி, என்ன பாங்கு என்று வியந்து போற்றுவார். அரையர் ஸ்ரீ ஊவே ராமசர்மா சுவாமியினுடைய திருத்தமப்பனார் பல நூல்களை படிக்க தூண்டுவாராம். ராஜன், கண்டதை படித்தவன் பண்டிதனாவான், எல்லாவற்றையும் படி, சிறந்த வாக்மியாக வருவாய் என்று ஊக்குவிப்பாராம். அதனை மன நெகிழ்ச்சியுடன் நினைவு கூறுவாராம் நம் கலியன் சுவாமி. சுவாமியினுடைய திருத்தமப்பனார் ஸ்ரீபாஷ்யத்தில் தன்னிகரற்ற புலமை பெற்று விளங்கியவர்.
கானாத்தம், கௌதமீயம் ஆகிய இரண்டு தர்க்கங்கள் கைவர பெற்றவர். இவை இரண்டும் மிகவும் பிராச்சீனமான தர்க்கங்கள். இப்படி தந்தையும் ஆசிரியர்களும் சிறந்த வித்வான்களாக அமைந்தது நம் கலியன் சுவாமியின் நற்குடி பிறப்பை வெளிப்படுத்துகிறது. ஸ்ரீ உவே கோபாலையங்கார் சுவாமி கலியன் சுவாமியின் ஆச்சாரியர். இந்த சுவாமி வானமாமலை தெய்வநாயகன் திறத்தில் இயற்றிய சுப்பிரபாதம் அதி அற்புதமானது. எங்கள் வானமாமலை திவ்ய தேசத்தில் பிரம்மோற்சவங்களில் மற்றும் வேறு பல நிகழ்ச்சிகளிலும் இந்த சுப்பிரபாதம் சேவிக்கப்பட்டு வருகிறது. அடியோங்களும் அனுபவித்து வருகிறோம். இந்த சுப்பிரபாதத்தை எத்தனை முறை கேட்டாலும் செவி அழுக்காது, எத்தனை முறை பாடினாலும் நா சலிக்காது. இவரும் கலியன் சுவாமியின் திருத்தமப்பனாரை போலவே நியாயசாஸ்திரம், வேதாந்தம் ஆகிய நூல்களை கற்றுத் தேர்ந்தவர். கலியன் சுவாமி ஆரம்ப கல்வி கற்ற வானமாமலை ஸ்ரீ ராமானுஜ சம்ஸ்கிருத பாடசாலையின் தலைமை ஆசிரியராக இருந்த இவரும் சுவாமியினுடைய திருத்தமப்பனாரும் சிறந்த நண்பர்களாக இருந்து வந்ததாக சுவாமி தெரிவிப்பாராம். மகா மகோபாத்தியாய கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகள். மகா பண்டிதனான இவரை பற்றி நம் கலியன் சுவாமியின் சிந்தனைகள். இவர் பட்டங்களை தேடி போனது கிடையாது, பட்டங்கள் இவரை தேடி வந்தன. இதற்கு மேல் பட்டம் கிடையாது என்ற பெருமையை பெற்றது மகா மகோபாத்தியாய என்ற பட்டம். வயாக்கரண பஞ்சானன என்றொரு பட்டம் வியாக்கரண சாஸ்திரத்தில் இவர் ஒரு சிம்மம் என்று வர்ணிக்க கூடியது. சரபோஜி மகாராஜாவால் அளிக்கப்பட்டது பண்டிதராஜா என்னும் பட்டம். அச்சமயம் ஆங்கிலேயர் ஆட்சியின் வைஸ்ராயாக இருந்த லார்ட் வேவல் இவரை போயட் லாரட் என்னும் விருதால் அலங்கரித்தார். இந்த விருதானது தென்னாட்டில் நான்கு மகான்களுக்கு அளிக்கப்பட்டது. சம்ஸ்கிருத மொழிக்காக ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகளுக்கும், தமிழ் மொழிக்காக நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை அவர்களுக்கும், தெலுங்கு மொழிக்காக ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி என்பவருக்கும், மலையாள மொழிக்காக வள்ளத்தோள் மகாகவிக்கும் இந்த விருது வழங்கப்பட்டது. அடியேன் வித்யார்த்தி தசை முடிந்து வியாக்கரண சாஸ்திரத்தில் சிறந்து விளங்கிய சமயம் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சி மனதில் பசுமையாக நிழலாடுகிறது. பிரகிருதி விலாசம் ஐவகை நிலங்கள் பற்றிய வடமொழி நூல். மகா மகோபாத்தியாய பிரம்மஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகள் பிரகிருதி விலாசம் என்று ஓர் காவியம் இயற்றினார். இயற்கையின் வனப்பை வர்ணிக்கும் காவியம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஆகிய ஐவகை நிலங்களுள் நீர் வற்றிப்போன பாலையைத் தவிர மற்ற இடங்களை வர்ணிக்கும் காவியம். இந்நிலங்களில் இருக்கும் நீர்நிலைகள், வனங்கள், பயிர்கள், மலைமுகடுகள் ஆகியவற்றை வர்ணித்து மனித சமுதாயத்திற்கு பயன்படுவதாக உள்ள அவற்றை உணர்த்தும் நூலாகும். பிரம்மஸ்ரீ சாஸ்திரிகள் பற்றியும் அவர் தம் நூல் பற்றியும் நம் கலியன் சுவாமி மனம் திறக்கிறார். அக்காலத்தில் காளிதாசன், பவபூதி போன்ற கவிஞர்கள் இருந்தார்கள்.
பிரம்மஸ்ரீ சாஸ்திரிகள் அந்த காலத்தில் வாழ்ந்திருந்தால் இவருடைய வாக்விலாசம் அவர்களையும் மிஞ்சியதாக இருந்திருக்கும். பிரம்மஸ்ரீ சாஸ்திரிகள் அடியேனுடைய ஆச்சாரியர் என்பதால் பட்சபாதத்தால் இவ்விதம் பேசுவதாக நினைக்க வேண்டாம். அச்சமயம் வானமாமலை பீடத்தை அலங்கரித்தவர் அடியேனுடைய ஆச்சாரிய ஸ்ரீயான இருபத்தி ஏழாம் பட்டம் ஜீயர். இவர் சிறந்த தார்க்கிகர், வாதாவளி புலவர். இந்த சுவாமிக்கு சிறு சிறு கைங்கரியங்களை செய்து அடியேன் ஞான விருத்தி செய்து கொண்டிருந்தேன். ஸ்ரீ சாஸ்திரிகள் தம்முடைய நூலான பிரகிருதி விலாசத்தை வெளியிட பொருளுதவி வேண்டி வானமாமலை மடத்திற்கு வந்தார். அப்பொழுது அந்நூலை ப்ரூஃப் பார்க்கும் பெரும் பேறு இவ்வடியவனுக்கு கிடைத்தது. இவ்விஷயத்தை பெருமை கொண்டு அகங்காரம் கொண்டு சொல்வதாக நினைக்க வேண்டாம். இந்த பாக்கியம் திவ்ய தம்பதியின் அருளால் இவ்வடியவனுக்கு கிடைத்தது. பிரகிருதி விலாசத்தில் ஒரு ஸ்லோகம் பஞ்சசாமர விருத்தம் என்னும் சந்தத்தில் இயற்றப்பட்டிருந்தது. சந்தஸ் என்றால் வேதம், யாப்பு என்று இரண்டு பொருள்படும். இங்கே சந்தஸ் என்பது கவிதை இயற்றப்பட்டுள்ள யாப்பை குறிக்கும். வடமொழி யாப்பிலக்கணத்தை மகாகவி காளிதாசர் செய்துள்ளார். தமிழில் யாப்பிலக்கணம் அமைத்தவர் தொல்காப்பியர். பிரகிருதி விலாசத்தில் அமைந்திருந்த பஞ்ச சாமர விருத்த ஸ்லோகம் துள்ளல் ஓசையுடன் அமைந்து உச்சரிப்பதற்கு மிகவும் அற்புதமாக இருக்கும். திருமழிசையாழ்வார் அருளிச் செய்த திருச்சந்த விருத்தம் போல் வாய் நிரம்ப விளங்கி நிற்கும். இந்த சந்தத்தில் கணம் பொருந்தி இருக்க வேண்டும். மூன்று அக்ஷரம் கொண்டது ஒரு கணம். இதில் குறிலும் உண்டு, நெடிலும் உண்டு. இதில் ஒரு அக்ஷரம் குறைந்திருந்தாலும் கண்டுபிடிக்க இயலாது. இவ்வடியவன் ஆழ்ந்த ஸ்ரத்தையுடன் படித்து ஒரு மா கணத்தில் ஓர் அக்ஷரம் விட்டு போயிருந்ததை கண்டறிந்து விண்ணப்பம் செய்தான். ஆசிரியர் மகா ஆனந்தமடைந்து, அடடே கண்டுபிடித்து விட்டாயே என்று மனமுவந்து பாராட்டினார். இதுதான் சிறந்த வித்வான்களின் பெருந்தன்மை. இப்படிப்பட்டவர்களை காண்பது மிக மிக அரிது. தேர்வும் தந்தையின் ஊக்கமும் கலியன் சுவாமியின் திருவாக்கில். அடியேனுடைய திருத்தமப்பனாரும் இப்படிப்பட்டவர்தான். தேர்வுகளில் ஒரு பாடத்தில் அதிக மதிப்பெண் பெற்று வந்து காட்டினால் உடனே பிள்ளைக்கு யோக்கியதா பத்திரம் சாதிக்க மாட்டார். வேறொரு பாடத்தில் வாங்கியிருக்கும் சற்றே குறைந்த மதிப்பெண்களை சுட்டிக்காட்டி இதிலும் அதிக மதிப்பெண்கள் வாங்க வேண்டும் என்று டிஸ்கரேஜ் செய்வது போல் என்கரேஜ் செய்வார். இப்படிப்பட்ட மகான்களுக்கு எதிர்த்தட்டான சிலரும் உண்டு. தன்னை விட தன் மகன் புகழ்பெற்று விளங்குவது கண்டு பொறாமை கொள்ளும் வித்வான்களும் உண்டு. தம் சீடன் ப்ரூஃப் பார்த்து எழுத்து குறைந்த கணத்தை கண்டுபிடித்ததை பிரம்மஸ்ரீ சாஸ்திரிகள் மிகவும் பாராட்டினார். நீயும் ஒரு கவி ஆவாய் என்று மனமாற வாழ்த்தினார். இந்த மூன்று ஆச்சாரியர்களும் இவ்வடியவனின் ஆச்சாரிய திரயம் என்று வணங்கப்படுபவர்கள்.
சூத்ரே மணிகனா இவ என்றபடி ஒரு முத்துமாலையில் நடுவிலங்கு மணியாக இந்த ஆச்சாரிய மணிமாலையில் நடுநாயகமாக இலங்கியவர் அடியேனின் தந்தையான ஸ்ரீ ஊவே ஸ்ரீனிவாசாச்சாரியர் சுவாமி. கலியன் சுவாமியின் ஆச்சாரிய பக்தியை காணுங்கால் நாமும் அவ்வாறு குரு பக்தியோடு இருக்க வேண்டும் என்பதனை அறிந்து கொள்ள முடிகிறது. கலியன் சுவாமியின் கூற்றாக அடியேன் பகிர்ந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை இரு வகையாக பிரித்து கொள்ளலாம். அவை லௌகிக்கமான விஷயங்கள், அதாவது உலகின் நடைமுறைப்படி நடப்பவைகள், மற்றும் வைதிகமான நிகழ்ச்சிகள், வேதாத்தியனம், திவ்ய பிரபந்த பாராயணம், வியாக்கியானங்கள் முதலியவை. விசித வாக் சிகாமணியான மணவாள மாமுனிகள் அருளிய வியாக்கியானங்களை விளக்குவதாக அமையும். வைதீக விஷயங்கள். இந்த வைதிக விஷயங்களை பற்றி பேசுகையில் அடியேனுக்கு தவிர்க்க முடியாமல் அடியேனுடைய திரு தமப்பனாரின் நினைவு வருகிறது. அவர் ஸ்ரீபாஷ்யத்திற்கு அளிக்கும் விளக்கங்கள் உவமை அற்றவை. இவற்றை கையிலங்கு நெல்லிக்கனியாக வைத்திருந்தவர். நியாய வேதாந்தங்களில் அபரிமிதமான ஞானத்தை பெற்றவர். நம் சித்தாந்தங்கள் மட்டுமின்றி அத்வைத சித்தாந்தத்திலும் அதிகரித்தவர். பரமத நிரசனம் செய்ய இது அத்தியாவசியம். அவர்கள் சித்தாந்தங்களில் புகுந்து புறப்பட்டு தெளிவானவனாக இருந்தால்தான் தர்க்கம் என்று வருகையில் அவர்களை வெல்ல முடியும். கம்பராமாயண புத்தகத்தின் அட்டை கருப்பா சிவப்பா என்பதை கூட அறியாத ஒருவன் கம்பனை விமர்சிக்க புறப்பட்டால் எவ்வாறு கேலி கூத்தாக அமையுமோ, அதேபோல் பிற சித்தாந்த கோட்பாடுகளை பற்றி அறியாமல் தர்க்கத்தில் நுழைய இயலாது. இதற்காக அடியேனின் திருத்தமப்பனார் அத்வைத சித்தாந்தத்தையும் சிறப்பாக அறிந்து வைத்திருந்தார். சங்கர மடங்கள் பற்றி. ஆதிசங்கரர் ஸ்தாபித்த சங்கர மடங்கள் நான்கு. ஆம்நாயம் என்றால் வேதம் என்று பொருள். திசைகள் நான்கு. ஒவ்வொரு திசையின் பெயருடன் ஆம்நாயம் என்பதையும் சேர்த்து நம் நாட்டில் நான்கு மடங்களை நிறுவினார். அவை பூர்வ ஆம்நாய மடம், தக்ஷிண ஆம்நாய மடம், உத்தர ஆம்நாய மடம் மற்றும் பச்சிம ஆம்நாய மடம். குற்றால சதஸ் பாரத தீர்த்த சுவாமி. பாரத தீர்த்த சுவாமி என்பவர் சங்கர மடத்தின் குருவாக இருந்தவர். இந்த சுவாமி ஒரு காலத்தில் வானமாமலை மடத்திற்கு விஜயம் செய்திருந்தார். இரண்டு மூன்று நாள்கள் தங்கியிருந்தார். தெய்வநாயகனை சேவித்துவிட்டு தேவவாணியாகிய சம்ஸ்கிருத மொழியில் மங்களாசாசனம் செய்தார். இவர் அனைத்து சாஸ்திர கிரந்தங்களையும் கற்று அவற்றில் ஆழமான அறிவை பெற்றவர். வானமாமலைக்கு விஜயம் செய்த பிறகு குற்றாலத்தில் அமைந்திருக்கும் தமது ஆசிரமத்திற்கு சென்றார்.
புறப்படுவதற்கு முன்பு அப்பொழுது பட்டத்திலிருந்த ஜீயர் சுவாமியிடம் தாம் குற்றாலத்தில் நடத்தப் போகும் சதஸிற்கு வானமாமலை மடத்தை சேர்ந்த வித்வான்களை அனுப்ப வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். அவர் வேண்டுகோளை ஏற்று அவருடன் சென்றவர்களுள் கலியன் சுவாமியின் திருத்தமப்பனாரும் அவருடைய நெருங்கிய நண்பரும் சுவாமியின் ஆச்சாரியருமான ஸ்ரீ ஊவே கோபாலையங்கார் சுவாமியும் ஆவர். அங்கே குற்றாலத்தில் மூன்று நாள்கள் நடந்த சதஸில் பங்கேற்று எல்லா வாத விவாதங்களிலும் ஈடுபட்டு அவர்கள் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் நிறைவான பதில் சொல்லி ஜெயித்தார்கள் இருவரும். பாரத தீர்த்த சுவாமி இதுவல்லவா பாண்டித்யம் என்று வியந்து போற்றி இவர்களை கௌரவித்து பரிசுகள் அளித்து அனுப்பி வைத்தாராம். இவ்வாறு தம் தமப்பனார் மற்றும் ஆச்சாரியர்களின் நற்புலமையையும் அவர் தம் பெருமையையும் நம்மோடு பகிர்ந்து கொண்ட நம் சுவாமியின் திருவடி தாமரைகளில் நன்றியினை உரித்தாக்கி மகிழ்வடைவோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.